ஆண்டவா சொல்லுமா.
ஐயா வேண்டுதல் வேண்டுதல் சொல்றாங்க. அந்த வேண்டுதல் சாமி கிட்ட வேண்டுறோம், பெரியவங்க கிட்ட வேண்டுறோன்றாங்க.
வேண்டுதல்.
அந்த வேண்டுதல்னா என்ன?
ஆ அப்புறம் அடுத்தது ஒன்று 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 ஒன்றே ஒன்று சொல்றிய.
சரிங்களா ஐயா? அப்புறம் வந்து தன்னை வருத்திக்கிட்டு வேண்டாம், எனக்கு எனக்கு வேண்
வேண்டுதல் வேண்டாமை ரெண்டு இல்லை, ஒன்று மட்டும் சொல்றிய. வேண்டுதல்னா குடு சாமி நான் பிச்சை எடுக்கிறேன்றது.
அப்படி வேண்டுதல் கூட தன்னை வருத்திக்கிட்டு இறைவன்கிட்ட வேண்டுறது, கடவுள் பேசுறது.
தன் தன்னை எதை வருத்த முடியும்?
ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நிறைய டிவியில இல்லை நிறைய கோவிலுக்கு தேங்காவை கூட தலையில உடச்சிலாம் கூட பரிகாரம்லாம் பண்றாங்க. வேண்டுதல்
மூடத்தனத்தெல்லாம் நம்ம பேசக்கூடாது. முட்டாள்தனத்தை பற்றி நமக்கு எதுக்கு?
அப்
கல்லுன்னு ஒன்று இருக்குது, அதில் உடச்சா உடைய போகுது. அது ஏன் ஊரா தலையில் ஓடினா மண்டியை ஓடிக்கணும்?
அப்படி ஒரு
இது முட்டாள்தானோ மூடத்தானோ? இது எதுக்கு நம்ம பேசிக்கணும்? அறிவுபூர்வமாக இருந்தால் கேளுங்க, அறிவுபூர்வமாக இருந்தால் பதில் சொல்லுங்க.
என்னோட கேள்வி என்னக்கா, இந்த மாதிரி அவங்களோட வேண்டுதலுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் பண்றது
நிறைய சம்மந்தப்பட்டிருக்குது. எவன் தலையில் ஓடிக்கிறான்னா அவன் மூணு ஆடு அறுத்துருப்பான். அப்போ அவன் சாப்பிட்டது தான் அவன் தலையில் ஓடிக்க சொல்லுது இல்லையா? சாந்தமான பொருளை சாப்பிட்றோம், இன்னொருத்தன் தலையில் போய் ஓடிப்பானே. அப்போ அதனால தான் மூணு விஷயம் சொல்லியிருக்குது. சாத்வீகம், தாமசம், ராஜசம் அப்படின்னு மூணு விஷயத்த சொல்லிக்குது. அப்போ ராஜசம் அப்படின்னும் போது அவனுக்கு என்ன தோணுது? எல்லாம் என்னால் பண்ண முடியும், நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற ஆணவம் வருது இல்லை.
ஆனவன்.
அதனால் சும்மா ஒரு அப்பாவி தலையில் சாமின்னு போட்டு தலையை உடச்சி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்றான். நான் ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், இந்த நெருப்பு மெரிப்பாங்க இல்லை, அந்த நெருப்பு மெரிக்கிறதுக்கு கொளுத்தி கட்டியை கொளுத்தி பரப்பி வச்சுருப்பாங்க.
ஆமா
இவன் எல்லைக்கு போயிட்டு அந்த நெருப்பில் சாமி அலங்காரம் பண்ணியிருக்கோம் எதிரும், அதை நெருப்பில் இறங்கி போவான். இறங்கி போகும்போது அது நெருப்பாக இருந்தால் அந்த உணர்வுல அவன் போயிடுவான். அது ஒரு உணர்வு, மறுத்து போன உணர்வு.
ஆமா
இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துப்போம், அப்படியே எதையோ ஒன்று யோசிப்போம், யார் போனால் யார் வந்தான்னு கூட தெரியாது. சில நேரத்தில் பார்த்தோம்னா எறும்பு ஊர்னா கூட தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போது அது தன்னை மறந்த நிலை. ஆனால் விழிப்பில் தான் உட்காந்துங்கிறான். அது மாதிரி இந்த நெருப்பில் இறங்குறது தன்னை மறந்த நிலை, கடவுளினுடைய பக்தியில் இறங்குறான். அப்போ அது கால் சூடாமல் போயிடும். அங்கே எவனா ஆகாது வந்து ஒரு அரை கிலோ சர்க்கரை வாங்கி அப்படி தூவி விட்டுருந்தான்னா அவன் காலெல்லாம் உள்ள பேர் கொப்பளமாயிடும் இல்லையா?
கண்
ஒட்டிக்கும் நெருப்பு. அப்போ இது தேவையா? கடவுள்ன்றது நெஞ்சில வைக்கணும், காலில் வச்சக்கூடாது.
கடவுள்ன்றதை அறிவுல வைக்கணும், காலில் வச்சுக்கூடாது.
அப்போ குணத்துக்கு சம்மந்தம் உண்டு வேண்டுதலுக்கும்.
கண்டிப்பா எந்த நீ குணமா வாழறியோ அந்த குணமான செயல் தான் செய்வேன்.
இப்போ சாத்விக குணம் இருக்கவங்க அவங்களால முடிஞ்ச எளிமையான பரிகாரம்.
எதனா நன்மை செய்வாங்க, எளிமையான பக்தியை பண்ணுவாங்க. அதோட அவங்க யாரை கட்டின்னு போயிடுவாங்க. அவங்க போய் இன்னொருத்தருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. இந்த ராஜச பக்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களையும் வருத்திப்பாங்க, அடுத்தவனையும் வருத்த வச்சிருவாங்க. ஆனால் கடவுள் வந்து எப்பவுமே யாரையுமே வருத்திக்க சொல்லலை. எண்ணத்தை மட்டும் இறைவன் மீது செலுத்துறான்றான். ஆனா அதை செலுத்துறது கிடையாது. அந்த ஒரு நாள் தேங்காய் அடிக்கிறது, இதை அடிக்கிறது, மறுநாள் போய் பட்டை அடிக்கிறது இல்லையா? மறுநாள் என்ன அடிக்கிறான்? அப்படியே அங்கேருந்து இறங்கணும்னு பாட்டில் கடை தான். அப்புறம் எங்கடா அங்கே சாமி வரும்?
அப்புறம் ஒரு அம்மா கிட்ட இப்போ கூட பேசிட்டு இருந்தீங்க, மனசை பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
அப்போ அவங்க நீங்க பேசும்போது ஒரு ஒரு கேள்வி எனக்கும் வந்தது.
சரி.
அது என்னன்னாக்கா, மனசு ந- அஹ் நம்ம ஆன்மாவுக்கும் மனசு உடல் இது மூன்றுக்கும் சம்மந்தம் இருக்கு ஐயா.
ஆ
நானும் என் உம், ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
எல் ஏம்மா
நானும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா? என் உடலும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடலும் உன் ஆன்மாவும் இல்லை இல்லை நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடம்பும் நீயும் ஒன்றுன்னு நினச்சின்னு இருக்கிறீங்க.
எ- எண்ணம் எண்ணம் வேற, மனசு வேற. ஆமா.
ஆனால் உடம்பும் நீயும் ஒன்றும் இல்லை, உன் மனசும் நீயும் ஒன்று
ம். ம். அப்ப என் ஆன்மாவும் உடம்பு ஒண்ணு இல்லை.
இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆன்மா மனசோட மனசு ஆன்மாவோட போய் சேரும்போது ஆன்மா தான் நான். அங்கே மனசு இல்லை, உடம்பும் இல்லை, மனசும் இல்லை.
உடம்பும் இல்லை. ம்.
அப்போ நானுன்றது மட்டுங்குது. நானுன்றதுன்னா அது பேரொலியாக இருக்குது. அது என்ன நிலையில் இருக்குதுன்னா கடவுள் நிலையில் இருக்குது, மனுஷன் நிலையில இல்லை. திருப்பி அதுலேருந்து மனசு பிரிஞ்சு வந்துச்சுன்னு சொன்னால் மனுஷனா மாறி போனால் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி செயல் செய்கிறான்.
ஐயா, ரெண்டு மாசம் முன்னாடி நம்ம பேசும்போது என் நம்ம தலை தான் கோபுரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நீ அஹ், கிரிவலம் போக வேண்டாம், உனக்குள்ள இருக்க அந்த ஜோதியை மேலே பாரு அப்படின்ட்டு. அப்படி அவங்க இதே வந்து ஐயப்பமார்கள் ஜோதியை பார்க்கறதுக்காக அவங்க அப்படிலாம் போறாங்க. அப்போ நம்ம பார்க்குற ஜோதி தலை மேல இருக்கு. அப்- அப்போ மேல ஜோதி இருக்குனாக்கா நமக்கு மேல இருக்க ஜோதி மேல இருக்கு. அப்
ஜோ ஜோதின்ற பொருளுமா மனுஷனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் உயிர் வாழ முடியும்.
ம்.
அவனை அவனை உடலை விட்டு ஜோதி வெளியேறுச்சுன்னா அவன் இருக்க மாட்டான் பூமியில், படுக்கையில தான் கிடப்பான். அப்போ மனுஷனுக்கு உயிர் என்னவாகுது, மனம் என்னவாகுது, ஆன்மா என்னவா இருக்குதுன்னா ஒளியும் ஓசையுமாகுது.
ம்.
இப்போ ஒரு ஆஸ்பத்திரியில் ஒருத்தன் பர இதில் படுத்துன்னு இருப்பான், கோமா ஸ்டேஜில்.
ம்.
ஆனால் உயிர் இருக்குது, சாகலை. ஆனால் அவனை என்ன சொல்கிறாங்க? மூளைச்சாவு இல்லையா?
மூளைச்சல்,
மூளைச்சாவுன்றது என்னது? அப்போ சாவுன்றது என்னது அப்படின்னு பார்க்கணும் நம்ம.
மனமற்ற நிலை.
மனசில் மனசுன்றது தனியாக ஒரு பொருள். அது எண்ணம் கல மூச்சோட எண்ணம் கலந்த பொருள் மனசு. இந்த எண்ணமும் மூச்சும் போய் ஆன்மாவோட இணைஞ்சதுன்னா ஆன்ம தரிசனம் அது. ஆனால் அந்த ஆன்மா எங்கே இருக்குதுன்னா மனுஷனுடைய மூளைக்கு மேலே இருக்குது.
கபாலம்க்கு மேல சொல் மேல மூளைக்கு மேல.
மே கபாலத்துக்கு மேலே இல்லை, மூளைக்கு மேலே கபாலத்துக்கு பிரணவ மேடுன்னு பேர் அதுக்கு இல்லையா?
ம். ஆ. ம்.
அதில் இருக்குது. இப்போ ஆடு இருக்குது இல்லை, அதனுடைய ஓடு தலை ஓடை உடச்சி பார்த்தீங்கன்னா மாதுளம் ப தோல் உரிச்சுக்கிறியா?
ம். ஆ, உடைச்சிருக்கேன்.
அது எப்படி மேடு மேடு பள்ளம் பள்ளமாகுது?
மேடு. ஆமா.
உன் தலை அதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
மாதுளம் ஓடு மாதிரி தான் மனுஷனுடைய தலை.
தலை.
அப்போது அதில் அந்த மூளைக்கும் அந்த ஓட்டுக்கும் இடையில ஆன்மா இயங்குது.
ஆன்மா. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த வழியா தான் ஆன்மா அந்த உச்சி.
அந்த அதனால தான் அந்த உச்சி மட்டும் கொல கொலன்னு இருக்கிறது பிறக்கிறதுக்கு முன்னே.
ம். இருக்கு. பிறக்கும்.
பிறந்த பிறகு அப்புறம் கெட்டியாகிறது.
ம்.
அப்போது அந்த குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் ஆடிக்கினே இருக்கும்
ஆமா, ஒரு மூணு மாசத்துக்கு இருக்கும்.
இல்லையா? அப்போ அங்கே தான் ஏக்கம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லை?
ஆமா.
ஆனால் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம தான் அவ்வளோ தூரம் யோசிக்கிறது கிடையாது. என்ன ஏ குழந்தைய தூக்கி போய் இது இப்போ கரோடு பற்ற மாதிரில பற்றிடுறோம்.
அப்புறம்
அதனால் மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது நான் என்ற பொருள், மனம் வந்து ஆன்மாவோட இருந்து பிரிஞ்சதுன்னா மனுஷன்ற பொருள். இப்படி ரெண்டு வகையாக மாறுபட்டுடும்.
அப்புறம் ஐயா, இப்போ நம்ம கோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் பண்றோம்.
ஆமாம்
வர பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றாங்க, சரிங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தலை தான் கோபுரம் அப்படின்ற போது மனிதனுக்கும் கும்பாபிஷேகம் இருக்கா ஐயா? அது ஞான வழியில இருக்கா?
இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க?
அது மேல வந்து ஆகாய கலசம் வச்சு தண்ணி வைக்கிறாங்க, தண்ணி வைக்கிறாங்க, நவதானியம் வைக்கிறாங்க, தர்ப வைக்கிறாங்க.
தண்ணி இது கலசம் வச்சு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணியினுடைய இது கலசத்தினுடைய நிறம் எப்படி இருக்குது?
மஞ்சள் கலர்ல இருக்கும், தங்க நிறம், தங்க நிறம்.
தங்க நிறமாக இருக்கும்.
ம். ஐம்பொண்ணு
ஐம்பொண்ணுக்கிட்ட எந்த பொண்ணானா இருக்கட்டும், தங்க நிறமாக இருக்குது.
தங்க நிறம். ம்.
அதே மாதிரி பன்னெண்டு வருஷம் யோகத்தில் சீரான யோகம் ஒருத்தன் பண்ணான்னா அவனுக்கு க இது அமிர்தம் சுரக்கும். அப்போ அமிர்தம் சுரக்கும் போது அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கலசம் மாதிரியே நிற்கும், தங்கம் மாதிரியே நிற்கும் அவன் தலைக்கும் ஆகாயத்துக்கும்.
இருக்கும்.
இது அனுபவிச்சால்தான் தெரியுமே தவிர சொன்னா புரியாது இல்லையா? அந்த மாதிரி நிற்கிறதுக்கு கலசத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் தான் இங்கே ஊற்றுறதுக்கு பதில் தான் அங்கே ஊற்றி அடையாளம் காட்டுறது.
அங்க
அதனால தான் சொன்னார் சிவாய்க்கர், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரர் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருந்தரித்த பாதம். அம்மை அம்மா அப்பா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, அதுதான்டா ஞானம் அப்படின்ட்டான் இல்லையா? ஆனால் அந்த அளவுக்கு இந்த மனுஷனுடைய மனம் இடம் கொடுக்க மாட்டேந்த. இங்கே எல்லாத்தையும் கேட்டுக்கிறான், வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி கட்டத்துக்கிறான்.
அப்பெல்லாம் யாரும் கட்டையெல்லாம் எடுக்கிறது இல்லையா?
இங்கே எல்லா எவ்வளோ வீட்டில் சொ சொல்லுவானே, இப்போ மீசையை கீசையை வச்சுன்னு வந்து வெளியே சொல்லுவானே.
நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து லேடிஸ் தான் ஐயா டாமினேட் பண்ற மாதிரி பேசுறீங்க. ஆனா நிறைய லேடிஸ் வந்து கஷ்டப்படுறாங்க ஐயா.
அப்படி இல்லைம்மா. ஆஹா, லேடிஸ் கஷ்டப்படலன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆனால் லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குது.
சார் அ- ஐயா அவங்க நினைச்சா எப்ப வேணா எங்க வேணா போலாம். ஆனா நமக்கு அந்த மாதிரி இல்லை, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு.
அதாம்மா, லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குதும்மா. வீட்டுக்காரர் ராத்திரி உன்னை ஒன்று போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோ, காலையில் தூங்கி எப்போ வெடியோன்னு பார்த்து நிற்பேன்.
ம்.
வெடிஞ்ச ஒன்று இருந்தாலும் ராத்திரி வந்து குச்சி தச்சிட்டான் என்ன, தெரு ஃபுல்லாக போய் சொல்லிட்டு வந்துடுவான். ஆனால் அது வந்து சொல்லும் போது, பொம்பளைங்க சொல்லும் போது ஒரு கௌரவமாக தெரியும், எல்லாருக்கிட்டும் சொல்லிட்டான் மான் தேத்துட்டேன் அப்படின்னுவான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், மீச கீச முடிக்கின்னு உள்ள உதப்பட்ட விட வெளியே வந்து சொல்ல மாட்டேன்றான்.
ஐயா அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஐயா அதெல்லாம் வந்து செவன்டிஸ் எயிட்டிஸோட முடிஞ்சிச்சு ஐயா. இதெல்லாம் வந்து இப்ப அந்த மாதிரி நடக்கிறது இல்லையா?
அதனால அந்த மாதிரியான ம அது இங்கே எல்லாத்தையும் கேட்டுப்பாங்க.
பிளாட்ல இருக்கிறதால எது வந்தாலும் பிளாட்டுக்குள்ளே முடிஞ்சிருது.
அங்கே வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய நிலைக்கு போயிடுவாங்க. அப்போது அவங்க பழைய நிலைக்கு போயிடும்போது இங்கே கேட்ட எல்லாமே மறதி ஆகிடும். அவங்க அதில் நிற்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ பேர் உட்காந்து கேட்குறாங்கன்னா இதில் யாரோ ஒரு பத்து பேர் கரெக்டாக இருப்பாங்க. மீதி பேரெல்லாம் அவங்க அவங்க குடும்ப சூழல், அவங்க வறுமை, அவங்க தொழில், இந்த மாதிரி பல விதங்களில் அவங்க பாழாக போயிடுறாங்க. அதனால் அவங்க கரெக்டாக அதை அட்டன் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. அந்த நிலையை எட்ட முடியல, எல்லாராலையும் எட்ட முடியல. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் இப்போ தான் மலேசியாவிலேருந்து அந்த உபதேசம் வாங்கினார். அவர் உபதேசம் வாங்கி மூணு மாதம்தான் ஆகுது. ஒரு நாளைக்கு காலையில் ரெண்டு மணி மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பண்ணுறாரு. நாலு மணி நேரம் பண்ணும்போது மலேசியாவில் பல கோடி ரூபாய் அங்கே போட்டுட்ருக்கிறாரு. அது வரல. ஆனால் இந்த உபதேசம் வாங்கிறதுக்கு முன்னே ரொம்ப வருத்தப்பட, இவ்வளோ பணம் போட்டேன், இப்படி போட்டேன், அப்படி போட்டேன், வரல, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சுன்னு. இப்போ நாலு மணி நேரம் பாடம் பண்ணணும், வந்தால் வருத்தம், வரலன்னா போட்ட சாமின்றார். இந்த மனநிலை கிடைக்கும் அதில்.
நானும் அப்படிதான் ஐயா இருக்கேன். திட்டினா திட்டு, திட்டா கட்டி போ, பேசினா பேசு, பேச கட்டி போ.
உன்னால் இப்போ நான் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கிக்கினேன், தேவா டீ போடல. அப்போது அந்த மாதிரியான சூழ்நிலைகளால் அவங்க வந்து சரியான பாதையில் போக முடியாமல் போயிடுது.
ஆனா உண்மையிலே இந்த பாதை வந்து மன தைரியத்தையும் மன வலிமையும் கொடுக்குது ஐயா. இது அனுபவபூர்வமான எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன்.
ஆமாம்மா, இந்த மாதிரியான விஷயம் நீ வேற எதுலேயுமே அறிய முடியாது. எந்த துக்கமும் உன்னை பாதிக்காது, எந்த பயமும் உன்னை பயமுறுத்தாது, எந்த வாழ்க்கையை பற்றி நீ கலங்க மாட்ட. அந்த எண்ணத்தை உருவாக்குறது இந்த பாடம்.
கண்டிப்பா.
அப்பா,
அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் நான் படிச்சு படிச்சு சொல்றேன்.
அதுக்கு ஒரு வயசுன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த ஏஜை தாண்டினதுக்கு அப்புறம் அதை செய்யணுமா அப்படின்னு.
எந்த ஏஜாக இருந்தாலும் செய்யணுமா, நீ சாவர வரைக்கும் செய்யணும். இதுக்கு என்ன அளவு கொள்ள அதை
ஆ, இல்லை, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு தடவை அம் பதினாறு வயசுல தொடங்கிடணும்.
தொடங்கிடணும்னு முற்றிடணும்னு சொல்லலையா, சாவர வரைக்கும் செய்யணும் அதை.
ஆமா. ஆ, இல்லை. ஆ,
உன் உயிரை நீ உணராத நீ வாழ்ந்தான்னா போனான்னா சொல்லு.
இல்லை. ஆ,
அதனால அதுக்கு வயசே கிடையாது, எப்போ வேணாலும்.
கிடையாது.
ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் போகிற ரோட்டுக்கு இதோ அந்த தம்பி வரான் ரோட்டுக்கு, ரெண்டு பேரும் ஓடலான்னா அவன் ஓடுவானா நான் ஓடுவேனா?
அவங்க தான் வரும்.
ஏன் அவன் நானும் மனுஷன் அவனும் மனுஷன் தானே.
தம்பி இல்லை அது தம்பி, நீங்க அப்பா வயசு அதுதான்.
ஆ, வயசு கம்மி, இளமை இருக்குது.
ஆ.
அந்த மாதிரி இளமையில் இது வந்தால் விந்து சுரப்பு இருக்குது, உச்சத்தை எட்டும். இந்த இந்த மாதிரி தள்ளாடி போய் கையாடி காலாடி வரும்போது பார்த்தா ஒரு சட்டி போட்டு சொரன்னா கூட கிடைக்காது, அது மாதிரி ஆகிடும். அதனால தான் சொன்னேன்.
அப்புறம் பட்டினத்தார் ஒரு வாக்கியம் எடுத்தையா, வாக்கியம்,
சரிம்மா, சொல்லுமா.
ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற கூட்டமும் ஒரு நாள் ஓயும் போதும் கூடுகிற கூட்டமும் தான் சொல்லும் நீ யார் என்பது.
ம்,
இந்த பாட்டுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க.
இப்போ ஒரு க உன் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுற, எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கிற, எல்லா ஜனமும் வந்தது, எல்லா ஜனமும் வாழ்த்துச்சு. வந்த மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு சாகரம், எல்லா ஜனமும் வருது, எல்லாரும் மாலை போடுறான், எல்லாரும் வாழ்த்துறான், இப்படி இருந்தால் இப்படி சொன்னாருங்க, அப்படி சொன்னாருங்க, இப்படி பேசினாருங்க, இப்படி செய்தாருங்க அப்படின்லாம் சொல்கிறான். ஆனால் அதை போனால் சுடுகாட்டுக்கு போனோடனே எல்லாம் வீட்டுக்கு போயிடுறான். ஆனால் அப்புறம் யார் வர்றது? அதுக்கப்புறம் யாரும்மா வர்றது?
யாரும் வரலையா?
ஆனால் அதை தானே நான் இதை தான் பட்டினத்தார் சொன்னார்.
ஆமாங்க.
அதில் அப்புறம் வர்றது என்னடான்னா மனுஷனுடைய பாவ புண்ணியண்டா.
இல்ல, தான் சொல்லும் நீ யார் என்பது.
அதுதான் அப்போ தான் நான் என்ன பண்ணேன்னு தெரியும், அட்டுழியம் பண்ணேன்னு தெரியும், என்ன வருது என் கூடன்னு தெரியும்.
ம். என்னோட பாவம்
அப்போது வீடு வரைக்கும் பொண்டாட்டி வந்துடுவா இல்லையா, வீதி வரைக்கும் பொண்டாட்டி வருவா, காடு வரைக்கும் புள்ள வருவான், கடைசி வரைக்கும் என்ன வரும்?
ஒன்றும் வரல.
பாவ புண்ணியம் வரும். ஒன்றும் வராது இல்லை, ஒன்றும் வராதுன்னு பிறக்க போகிறதே இல்லை, பாவ புண்ணியம் வரும். இதை தான் அவர் கண்ணதாசன் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை விளக்கம் கொடுத்தாரு. ரொம்ப அருமையான விளக்கம், ரொம்ப பெரிய அறிவாளி அந்த கண்ணதாசன். எத்தனையோ கவிஞருங்க இருந்தாங்க, இருந்தாலும் அவருடைய சிறப்பு தனி. அவர் சொல்கிறாரு, பாட்டு பாடன டிஎம்எஸ் கேட்குறாரு, பட்டினத்தார் பாடலில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு எழுதுகிற எழுதுகிறியப்பா. ஆனால் பட்டினத்தார் வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை வருவது பாவ புண்ணியமே நிற்கிறாரு. நீ ஏன் பாவ புண்ணியம்னு எழுதாத யாரோன்னு எழுதுன அப்படின்னு டிஎம்எஸ் கேட்குறாரு. யார? கண்ணதாசனை. அதுக்கு டிஎம்எஸ் அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தார். அது கண்ணதாசன். இங்கே பல பேர் இந்த தாமரை செல்வி அவங்க இவங்க நிறைய படித்தவங்கெல்லாம் இங்கே வந்து பேட்டி எடுக்கும்போதெல்லாம், சாமி உங்களை சித்தர்னு சொல்லலாமா, மகான்னு சொல்லலாமா, இல்லை ரிஷின்னு சொல்லலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கெல்லாம் சொன்ன பதில், அன்றைக்கி சொன்ன பதிலும் இன்றைக்கி சொன்ன பதிலும் ஒரே பதில் தான். நான் மகானும் இல்லை, நான் சித்தரும் இல்லை, நான் ரிஷியும் இல்லை, நான் மனுஷன். ஆனால் இந்த மனுஷன் எப்படி பேசுகிறேன் இதுன்னா அனுபவத்தில் பேசுகிறேன். ஏன்னா எல்லாரும் ஆன்மீகத்தை நான் ரொம்ப நாளாக தேடுறேங்க, பத்து வருஷமாக கடவுளை தேடுறேங்க, நான் பாஞ்சு வருஷமாக தேடுறேன்னு சொல்கிறாங்க எல்லாரும் வந்து. ஆறு வயசில் ஏற்பட்ட வலி எனக்கு. சோறு கிடையாது, போட துணி கிடையாது, தங்க இடம் கிடையாது. அடுத்தவங்க வீட்டில் அவங்க போட்டால் தான் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது தோணுத்தான் இந்த ஆன்மீகம். கடவுள் இருக்குதா இல்லையா? இருந்தால் அவங்க வீட்டு பசங்களெல்லாம் நல்லா ஸ்கூலுக்கு போகுது, நான் மட்டும் மாடு மேய்க்க போகணும், அவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இருக்குது, எனக்கு இல்லை. இந்த கேள்விகள் தான் இன்றைக்கி இங்கே எடுத்துன்னு வந்து விட்டுது. அப்போது இந்த மகானு சித்தரு நிறைய பேர் இன்னைக்கு அவங்கவுங்களே ஒரு ஒரு ப யாரும் சொல்லலைன்னா கூட அவங்களே போட்டுக்கிறாங்க பட்டத்தை. ஆனால் அதுக்கு ஏற்ற தகுதி நமக்கு இருக்குதான்னு பார்க்கணும், பார்க்காம போட்டுக்கூடாது. அப்போ சித்தருக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, மகானுக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, ரிஷிக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை. அதனால நான் சொல்றேன், நான் மனுஷன், அனுபவத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி கண்ணதாசன் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்றத வந்து கடைசி வரை பாவ புண்ணியமே அப்படின்னு பட்டினத்தார் எழுதினாரு. ஏன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்குது. ஆனா எனக்கு அந்த தகுதி இல்லை, அதனால நான் யாரோன்னு எழுதினேன் அப்படின்னாரு. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம நம்மளை புகழ்ந்துக்கணும்னு சொன்னா நமக்கு அந்த தகுதி இருக்கணும். அந்த தகுதி இல்லாத நானே பெரிய மகானு, நானே பெரிய சித்தரு, நானே உலகம் அப்படின்னு சொல்லின்னு இருந்தா அது உலகத்தையும் ஏமாத்தி உன்னையும் ஏமாத்திக்கிற மாதிரி இல்லை அது. அதனால அந்த மாதிரி வேலை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாருமா பட்டினத்தார்.
ஆனா நீங்க ஐயா, நீங்க ஒரு காலத்துல கஷ்டப்பட்டீங்க, அனாதையா இருந்தேன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு இந்த இத்தனை வருஷம் கழிச்சு நிறைய பேர் அனாதையா இருக்கிற ஆத்மாக்களுக்கு, மனசுங்களுக்கு, சரிங்களா, இப்போ நீங்க ஒரு வழிகாட்டியா இருக்கீங்க. அப்ப இல்ல நீங்க ஏங்குனீங்க, இப்போ நாங்கெல்லாம் பாக்கியசாலிங்க ஐயா. உங்களை மாதிரி இருக்கிறவங்க நம்ம கண் கூட பாக்குறோம் ஐயா.
அதை தான்மா, அதை தான் நான் பல முறை வருத்தப்பட்டது உண்டு, கண்ணீர் விட்டது கூட உண்டு. ஏன்னா இந்த ஆன்மீகம் ஆராய்ச்சின்றது நான் மற்றவங்க மாதிரிலாம் பண்ணலை.
நான் வந்து இவங்களாண்ட போய் கேட்டுக்கின்னு அவங்களாண்ட போய் கேட்டுக்கின்னு இத்தை படிச்சுக்கின்னு அத்தை படிச்சுக்கின்னு கேட்கல. நானாக சுயமாக ஆராய்ஞ்சேன் அதை, எது உண்மை எது பொய், என் துன்பத்துக்கு காரணம் கடவுளா நானேவா, இல்லை என் துன்பத்துக்கு காரணம் என் தாய் தகப்பனா இல்லை நானேவா, இப்படி ஆராய்ஞ்சி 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 அந்த உண்மைகளை எடுத்ததால் தான் இன்றைக்கி இந்த உலக மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த உண்மையை சொல்லின்னுக்கிறேன். ஆனால் நான் ஆரம்ப காலத்தில் அந்த கடவுள் நிலையை எட்டின உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இனி இந்த உலகத்துக்கிட்ட பேசக்கூடாது, நம்ம கடவுளோட இணையணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அது என்ன தவறோ என்ன பாவமோ என்ன புண்ணியமோ கடவுள் என்னை எடுத்து வச்சு இங்கே தள்ளி விட்டுட்டான். இப்போ இவ்வளோ பேர், இத்தனை ஆயிரம் பேர் இத்தனை லட்சம் பேர்கிட்ட கத்தின்னுக்கிறேன்.
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம்மா, காலையில் உட்காந்து ஏழு எட்டு மணிக்கு இந்த இது வரைக்கும் பேசின்னு இருக்கிறேன். அரசியல்வாதி கூட ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் பேசுகிறோம். பேட்டி எடுத்தால் அரை மணி நேரம் தான் பேட்டி கொடுக்குறோம். நான் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கத்திங்கிறதுனா சோறு தண்ணியில். அப்போ இது நான் பண்ண பாவம் தானே.
எங்க அகக்கண்ணை திறந்து விடுறீங்கல்ல, அது எங்க அகக்கண்ணை திறந்துருக்கீங்கப்பா.
ஏன் அப்படி?
அதனால் அதனால் கடவுள்ன்றது ஒரு புனிதமான பொருள்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும். சாமி நம்ம நித்யானந்த.